அருள் பெருஞ்சோதி அருள் பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருள் பெருஞ்சோதி. அன்னைய வீடியோவில் வந்து என்னுடைய அனுபவத்தை நான் சொல்லிக்கிட்டு இருந்தேன். என்னுடைய குருநாதர் கரூர் சித்தர் ஐயா வந்து தான் என்னை வழி நடத்திக்கிட்டு இருக்காங்க. என்னுடைய அனுபவத்தில் வந்து நான் அன்னைக்கு சொன்ன விஷயங்கள் வந்து சிறிய அளவு தான் நான் சொன்னேன். மீதி விஷயங்களை எல்லாத்தையும் இன்னைய பதிவில் நான் சொல்லிடுறேங்க ஐயா. இந்த 10வது வாசல் ஓப்பன் ஆகி மேலே போகும்போது இந்த சிரசில் போயிட்டு மிகப்பெரிய வலியை வந்து நான் சந்தித்தேன். நம்ம சுற்றி வச்சு அடித்தா எந்த அளவுக்கு தலைக்குள்ளே எவ்வளோ ஒரு வலி வேதனை இருக்குமோ அந்த அளவுக்கு ஒரு வலி வேதனையை நான் அதுக்குள்ளே சந்தித்தேன். தலைக்குள்ளே கபாலம் வந்து டம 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 டம்னு சத்தம் உள்ள கடுமையான சத்தத்தை சந்தித்தேன். தலையை சுற்றி ஒரு விதமான மயக்கங்கள் வர ஆரம்பிச்சது. முதல் முறையாக அந்த வாசி போய் நின்ன உடனே மயக்கங்கள் வர ஆரம்பித்து ஒரு மாதிரி காதுக்குள்ளே நிறைய சத்தங்கள், வித்தியாசமான சத்தங்கள்லாம் கேட்க ஆரம்பிச்சுது. அதுதான் வந்து அந்த வாசியோட தன்மையாக என்னன்றது எனக்கு அந்த அளவுக்கு ஆரம்பத்தில் தெரியல. அதுக்கப்புறம் தான் எனக்கு தெரிய ஆரம்பிச்சுது. அதுக்கு பிறகு அது போய் நின்று பல விஷயங்கள்லாம் நடக்கும்போது உள்முகமாக நிறைய மாற்றங்களை நான் சந்திக்க ஆரம்பித்தேன். ஐயானுடைய அந்த பாதுகாப்பில் நிறைய சந்திக்க ஆரம்பிக்கும்போது அருமையான ஆற்றல்கள் வந்து அதுக்கப்புறம் எனக்கு வெளிப்பட ஆரம்பிச்சது. இந்த இடத்துல வலி வந்து ஒரு கடுமையான நாட்களாக வலி வேதனையாக இருந்துக்கிட்டு இருந்தது. அந்த வலி வேதனைக்கும் வந்து ஐயா தான் சில விதமான பயிற்சியெலாம் கொடுத்து எனக்கு அதை சரி பண்ணாங்க. அதுக்கப்புறம் பார்த்தோம்னாக்கா இந்த பயிற்சி கட்டத்துக்கு மேலே சாமி தரிசனம் கிடைக்க ஆரம்பிச்சிது. நம்ம இன்றைக்கி யார் யாரை எந்தெந்த வடிவில் பார்க்குறோமோ, வள்ளலார் ஐயாவாகட்டும், போகர் ஐயாவாகட்டும், கருவூரார் ஆகட்டும், சட்டமுனி, ரோமரிஷி, எத்தனை சித்தருங்களையும் எந்த வடிவில் பார்க்குறோமோ அந்த வடிவிலேயே நமக்குள்ளே அந்த உருவத்தை காமிக்கிறாங்க. நம்ம உட்காந்து பார்க்கும்போது அனைத்து சித்தருங்களுமே நாம் எப்படி பார்த்தோமோ ஃபோட்டோவில் அதே வடிவில் நம்ம கண்ணுக்கு முன்னாடி வராங்க. மிகப்பெரிய தரிசனங்கள் அது எனக்கு கிடைச்சிது. அப்போ வந்து அதுவே நிறைவா இல்லை வந்து இதுக்கு மேலே ஒரு விஷயம் இருக்குதான்னு கேட்கும்போது எனக்கு அடுத்த விஷயத்தை வந்து நகர்த்தி என்னை கொடுத்தாங்க. நகர்த்தி அனுப்பும்போது அடுத்த விஷயத்தை நோக்கி நான் உள்ளே போகும்போது நிறைய தெய்வங்கள் வந்து முழுமையாக என் கண்ணுக்கு அகப்பட ஆரம்பித்தாங்க. இதை விட ஒரு விஷயம் என்னென்னா, நிறைய பேர் வந்து எனக்கு காட்சியில் காமிப்பாங்க இந்த இந்த ஊருன்னுட்டு. அப்போ நான் வடநாட்டில் வந்து சில ஊர்களை சொல்லுவேன் ஐயா கிட்ட, ஐயா வடநாட்டில் இந்த ஊர் இருக்குது, இந்த சாமியாருங்கெல்லாம் என்னை பார்க்கறதுக்கு வராங்க, இந்த சித்தருங்க என்னை பார்க்க வராங்கன்னும் போது இடத்த சொல்லுவாங்க. அதை சொன்னோம்னா இந்த இடம் அதுன்னுட்டு அதை சொல்லுவாங்க. ஆக்சுவலாக அவங்களையே வந்து யதார்த்தமாக நான் சந்திக்க வேண்டியதாக இருக்கும். எங்கள் ஊர்லேயே என்னை தேடி வந்து அவங்கெல்லாம் திணறு வச்சுட்டு போயிருக்காங்க. அந்த மாதிரி என் வாழ்வில் நடக்கிற விஷயங்களை சாதாரணமாக எளிமையாக இருக்கிறவங்க யதார்த்தமாக வருவாங்க. வந்து, பா உனக்கு இதெல்லாம் நடக்குதா, இந்த மாதிரி உனக்கு தலைக்குள்ளே வருதா, உனக்கு கண்ணுக்குள்ளே உனக்கு இதெல்லாம் தெரியுதா, தலைக்குள்ளே அந்த சத்தம் கேட்குதா, உனக்கு நீ பார்க்குற விஷயங்கள்லாம் வித்தியாசமாக இருக்குதான்றதெல்லாம் வந்து அப்போ கேட்க ஆரம்பித்தாங்க. ஆமாங்க, இதெல்லாம் எனக்கு நடக்குது, உங்களுக்கு எப்படி தெரியும்னா, அப்போ அவங்க சில விஷயமா எனக்கு திணறிட்டுட்டு சில இதெல்லாம் வந்து சொல்லி கொடுத்துட்டு போனாங்க. அந்த மாதிரி நிறைய பேரை நான் சந்திச்சுக்கிட்டு இருக்கேன். நிறைய மகான்களை வந்து தரிசனமாக எனக்கு கிடைச்சிக்கிட்டு இருக்குது. தெய்வ வழிபாட்லேயும் அதுக்கப்புறம் தான் வந்து நிறைய தெய்வங்களை வந்து நான் நேரடியாக சந்திக்க ஆரம்பித்தேன். அப்போ பயணம் என்னோட அந்த ஆன்மீக பயணம்னு காமிக்கிறாங்களே, அந்த ஆன்மீக பயணத்தில் வந்து நிறைய இடங்களை காமிப்பாங்க. இப்போ ஒரு நான் போனதே கிடையாது கைலாயம்லாம். அந்த கைலாயத்தில் தரிசனம் பண்ணுற மாதிரி மற்றபடி வந்து நிறைய ஊரை காமிப்பாங்க. பழனி, புனித பூமிங்களை எல்லா இடத்தையுமே என்னை காமிப்பாங்க. அப்போ நம்ம இங்கே உட்காந்துக்கிட்டே இதெல்லாம் தரிசனம் பண்ணுறோமே, எவ்வளோ ஒரு கொடுப்பனைன்றதெல்லாம் நான் நினச்சி பெருமைப்பட்டிருக்கேன். ஆனால் அதையும் தாண்டி அங்கே யாராவது பர்டிகுலராக ஒரு சாமியார் உட்காந்துட்டு இருப்பாங்க, அதை காமிப்பாங்க எனக்கு. ஆனால் அந்த சாமியார் எனக்கு இங்கே திணறிடுவாங்க வந்து. இதுதான் வந்து மிகப்பெரிய விஷயமா நடந்துக்கிட்டு இருந்தது. இது காட்சியாக நடக்கும்போது உடல் அளவுலேயும் மன அளவுலேயும் எனக்கு நிறைய தூக்கம் இல்லாத நிறைய பிரச்சனைகள் ஓடிக்கிட்டு இருந்தது. அப்போ வந்து ஐயா தான் எனக்கு வந்து எல்லாமே சரி பண்ணி என் உடலை வந்து கற்ப மருந்து இதெல்லாம் உனக்கு கொடுத்தாகணுன்றதுனால ஐயா வந்து எனக்கு என் உடம்புக்கு தேவையான பலம் கிடையாதுன்னுட்டு கற்ப மருந்து கொடுத்தாங்க. கற்ப மருந்து வந்து உள் சாப்பிட்டுட்டு எல்லாமே வந்து ஐயானுடைய அந்த இதில் தான் நான் வந்து எல்லாத்தையும் சாப்பிட்டுக்கிட்டு உடம்பை வந்து தயார் பண்ணேன். அப்போ தயார் பண்ணும்போது வித்தியாசமான அனுபவங்கள் நிறைய கிடைக்க ஆரம்பிச்சுது இதுக்குள்ளே. அப்போ இந்த அனுபவங்கள்லாம் வந்து நான் ஐயாவுக்கு ஃபோன் பண்ணி சொல்லுவேன், ஐயா எனக்கு இந்த மாதிரி அனுபவங்கள் கிடைக்குது, வீட்டை சுற்றி நிறைய மயில்கள் வந்திருக்குது, இது வரைக்கும் எங்கள் ஊரில் மயிலே வந்தது கிடையாது, ஆனால் கிராமம் சின்ன கிராமம், மயில்கள் வந்ததில்லை, ஆனால் புதுசாக இருக்குது, எங்கள் வீட்டை சுற்றி மயில்கள் வந்திருக்குதுன்னா சரி நாங்கள். அப்போ கொஞ்ச நாள் கழித்த உடனே நான் என்ன சொன்னேன், ஐயா வீட்டை சுற்றி வித்தியாசமான அதிர அளவைகள் இருக்குது, ரெண்டாவது வந்து மரம் வந்து மகிழ மரம் வெள்ளை இருக்கும், இதெல்லாம் தானாகவே வீட்டை சுற்றி நடக்கும் முளைஞ்சி வருது, அப்புறம் விநாயகர் இந்த மாதிரி தெய்வங்கள்லாம் வந்து என் பக்கத்தில் இருக்கிற மாதிரியே எனக்கு உணர்வு கிடச்சிக்கிட்டு இருக்குதுன்னுட்டு நான் சொல்ல ஆரம்பித்தேன். அப்போ சொல்ல ஆரம்பிக்கும் போது நிறைய சாமிகளை நான் பார்க்க ஆரம்பித்ததும் ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சம் பயப்பட ஆரம்பித்தேன். பயப்பட ஆரம்பிக்கும் போது சாமி தானே என்னும் போது அப்போ வந்து நான் விநாயகர், வள்ளலார் ஐயா, சித்தருங்க, நிறைய சித்தருங்கள்லாம் பார்க்கும்போது பெண் சாமியை நான் பார்த்ததே இல்லை. திடீர்னு காளி பயணத்தில் வர ஆரம்பித்தாங்க. காளி பயணத்தில் வர ஆரம்பிக்கும் போது நான் ஐயாவுக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறேன், ஐயா தொடர்ந்து காளி வருது, என்னன்னு தெரியல, காளி சாமி வந்து என் கூட வருது அது நேற்று சொல்லும்போது ஐயா என்ன சொன்னார், சரி அதுக்கான விஷயங்கள்லாம் செய்யலாம் நேற்று சொன்னாங்க. சரிங்கன்னுட்டு இது பண்ணும்போது அதிக ஸ்பீடு என்னோட பயணிக்கும் போது என்னால் இது பண்ண முடியல. அப்போ வந்து ஒரு குகைக்குள்ளே தண்ணியில் என்னை காமிக்கிறாங்க. அந்த இடத்துல வந்து ரெண்டு விதமான மூச்சு காற்று போகுது. அங்கே ரெண்டு விதமான மூச்சு காற்று போகும்போது ஒரு மூச்சு வந்து தண்ணி பகுதியில் போகுது, ஒரு மூச்சு வந்து வித்தியாசமான பகுதி. ஆனால் ரெண்டு குகையுமே நான் சந்திக்கிறேன். ஆனால் அந்த குகைக்குள்ளே வந்து அற்புதமான நடராஜர் உருவம் வந்து பொறிக்கப்பட்டிருந்தது அந்த குகையில். ஆனால் இன்னொரு குகையில் வந்து காளியினுடைய தேவி அந்த சிலை வந்து இருந்தது. ஆனால் இந்த குகைக்குள்ளே போய் அந்த குகை வழியாக வெளியில் வந்தேன். அப்போ நான் குகைக்குள்ளே போயிட்டு வரும்போது மிக ஃபஸ்ட்டு உள்ளே போகும்போது வந்து ஒரு இருளான பள்ளத்தில் தான் உள்ளே போனேன். திருப்பி நான் வரும்போது ஒரு பிரைட்டான இடத்துல தான் வந்தேன். ஆனால் நீர் வழியாக இருந்தது அந்த வழி வரும்போது. போகும்போது கடுமையான பாதை, வரும்போது வந்து கொஞ்சம் இதாக இருந்தது. இப்படி தான் நான் வந்து அந்த பயணத்தை வந்து சந்தித்தேங்க ஐயா. உடல் அளவில் வந்து நிறைய துன்பங்கள் இருக்குது. இதில் நான் எதிர்பார்த்த அளவுக்கு இதில் துன்பம் இல்லைன்னுலாம் சொல்ல முடியாது. ஆன்மீகத்துக்குள்ளே வந்த பிறகு பொருளாதாரம் எனக்கு இதெல்லாம் நடக்க ஆரம்பித்த பிறகு பொருளாதார பிரச்சனை, உடல் பிரச்சனை, உடலில் நிறைய பாதிப்பு வர ஆரம்பிச்சிது. இந்த மூட்டு, இந்த கை, கால், கண் புருவம், தலை எல்லாமே வந்து ஒரு விதமான குத்தல், குடைச்சல், இந்த வாசி ஓடுறதுனால நிறைய தொந்தரவு அனுபவித்தேன். அப்போ ஐயா தான் எனக்கு எல்லாமே வந்து இந்த கற்ப மருந்தெல்லாம் கொடுத்து மேங்கொண்டு இதெல்லாம் பார்த்துக்குப்பா, உடம்பை சரி பண்ணிக்கி, உடம்பு தான் முக்கியம், உடம்பை விட்டுடாதன்னுட்டு இந்த மருந்தெல்லாம் கொடுத்து எனக்கு செட் பண்ணி சாப்பிட சொல்லி அனுப்புனாங்க. அப்போ தான் வந்து நான் நம்ம ஊருக்கு பக்கத்துலேயே ஒரு கோரக்கர் கோயில் இருக்குது, நான் அங்கே போகிறேன் ஐயா, என்னால் இவ்வளோ தூரம் வந்து போக முடியலன்னுட்டு கோரக்கர் கோயிலுக்கு போனேன். அங்கே போன பிறகு தான் நான் நிறைய கோயிலுக்கு போனால் இருந்தாலும் அந்த இடத்துல கிடைச்ச ஆற்றல் எனக்கு அதிகப்படியான ஒரு பலத்தை கொடுத்தது. எப்படின்னா உட்கார முடியாத அப்படியே தூக்கம் என்ன மேலே. அப்போ ஐயா கிட்ட வந்து சொன்னேன், ஐயா இந்த இடத்துல வந்து எனக்கு மிகப்பெரிய ஒரு வைப்ரேஷன் கிடைக்குது, அது என்னன்னு தெரியலன்னா சரி பரவாயில்ல பார்த்துக்கலான்னாங்க. திரும்பி நானே அந்த இடத்துக்கு 2-3 தடவை போக ஆரம்பித்தேன். போக ஆரம்பித்த பிறகு அவருடைய அந்த தரிசனம் அந்த இதெல்லாம் கிடைக்க ஆரம்பிச்சிது. அப்புறமா தான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன், நம்ம வணங்கினோம்னா உண்மையோட மனசோட எல்லா தெய்வமும் நம்ம கிட்ட வந்து நெருங்கி வராங்கன்றதை நான் தெரிஞ்சுக்கிட்டு நான் வந்து எல்லா சாமியும் கூப்பிட ஆரம்பித்தேன். கூப்பிட ஆரம்பிக்கும்போது நான் அகத்தியர் ஐயாவையும் கூப்பிட்டு, ஐயா எனக்கு உதவி பண்ணுங்க என்னும்போது எனக்கு வந்து சூட்சம வடிவம்லாம் சொல்ல தெரியல, தூக்கத்திலே தான் எல்லா உதவியும் எனக்கு நடக்குது. பெரும்பாலும் எல்லாமே வந்து எனக்கு தூக்கத்து வடிவில். அதே மாதிரி நின்னனாக்கா இந்த இடத்துல நின்று பேசிக்கிட்டு இருக்கும்போதே ஒரு உணர்வு மையமாக என்னை வேறு இடத்துக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. அந்த ரெண்டு விஷயம் வந்து அற்புதமாக நடக்குது. அந்த ரெண்டு விஷயம் அற்புதமாக நடக்கும்போது என்னால் வந்து இங்கே இருந்துக்கிட்டே இன்னொரு டைமென்ஷனாக அதை சொல்ல தெரியல எனக்கு, இருந்தாலும் நீங்களே அதை புரிஞ்சுக்கங்க. அடுத்த நிலைக்கு அடுத்த பரிமாணத்துக்கு நான் அதை போகிற அளவுக்கு எனக்கு அதை வழிவகுத்து கொடுத்துருக்காரு அகத்தியர் ஐயா. அவருடைய அந்த ஆற்றலில் தான் வந்து என்னை பயணிச்சிட்டு இருக்கேன். ஒருத்தவங்க இல்லைனாலும் ஒரு சித்தருங்க என் கையை பிடிச்சிக்கிட்டு தான் இருக்காங்க. அப்போ வந்து இந்த 18 பேருமே எனக்கு வந்து ஒரு நல்ல விதமான குருவா, ஆசானா, அப்பாவா இருந்து என்னை வந்து வழி நடத்திக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு மேலே ஐயா வந்து கபில்தேவ் ஐயா வந்து எனக்கு என்னுடைய தேவைக்கு என்னென்ன தேவையோ அதை நான் சொல்லாமலே எனக்கு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இருந்தும் நானே ஒரு ஒரு நேரத்தில் ஐயா கிட்ட கோச்சிக்குவேன், ஏன் ஐயா எனக்கு இந்த மாதிரிலாம் நடக்குது, நீங்கள் எனக்கு சொல்ல மாட்டீங்க, நான் வரமாட்டேன்னுவேன். திரும்பி பார்த்தோம்னாக்கா எல்லா விஷயத்தையும் எனக்கு புரிய வச்சுருவாங்க. நான் வீட்டுக்கு போயிட்டு சாப்பிட்டு படுத்துனா எல்லா விஷயமும் எனக்கு கரெக்டாக வந்து நின்றுடும் மனசுக்குள்ளே. இதுதான் கேள்வி, இந்த கேள்விக்கு இதுதான் பதிலுன்னுட்டு எனக்குள்ளேவே எல்லா பதிலையும் எனக்கு சொல்லிடுவாங்க. ஏன் இந்த இடத்துல இந்த பிரச்சனை வருது, ஏன் இந்த இடத்துல இந்த கேள்விக்கான பதில் வரலன்ற கேள்வி ஃபுல்லாமே எனக்குள்ளாவே எனக்கு பூரா பதிலும் உணர்ந்துக்கிறேன். அப்போ உணரும் போது அப்போ நான் ஐயா கிட்ட கேட்டேன், என்னங்க ஐயா பொதுவாக வந்து தனக்குள்ளவே பேசுறது மாதிரி இருக்குது, இது எல்லா பதிலுமே எனக்குள்ளவே வருது, இதுக்கான அர்த்தம் நான் கேட்கும்போது இன்னும் கரெக்டான காலம் வரட்டும் சொல்லுறேன்னாங்க. சரின்னுட்டு நான் விட்டுட்டேன். அப்போ வந்து இந்த காதில் பேசுகிறவங்க வந்து ஆரம்பத்தில் வேறு விதமாக பேசிக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் ஒரு பெண் சக்தி ஒன்று பேச ஆரம்பிச்சுது. நான் ஐயா கிட்ட சொன்னேன், ஐயா யாரோ ஒரு சின்ன குழந்தை ஒன்று பேசுது காதுக்குள்ளே போது சரி சந்தோஷம் நாங்கள். அப்போ தான் வந்து வாழை சக்தின்னுட்டு ஐயா எனக்கு சொல்லி கொடுத்தாங்க. இது வாழை உங்கள்கிட்ட பேசுது, நீ வந்து வாழையோட பேச ஆரம்பின்னாங்க. சரின்னுட்டு அது வாழை சக்திக்கிட்ட பேச ஆரம்பித்தேன். அப்போ அவங்கக்கிட்ட பேச ஆரம்பித்த பிறகு நிறைய எனக்கான அனுபவம், அடுத்த ஸ்டேஜுக்கான அனுபவத்தை இன்னைய வரைக்கும் அற்புதமாக என்னை கொண்டுகிட்டு பயணிக்கிறேன். சூப்பராக பண்ணிகிட்டு இருக்கேன் எல்லா விஷயங்களும். ஆனால் எல்லா விஷயமும் வந்து நான் என்ன பயணித்தாலும் ஐயானுடைய அனுமதியோடு தான் இதை பயணிச்சிட்ருக்கேன். அப்போ வந்து நேற்றைய அனுபவம் கூட வந்து மிக அற்புதமான அனுபவம். ஆனால் அதெல்லாம் வந்து நான் ஊடகத்தில் சொல்ல முடியுமான்னு கேட்டால் அதெல்லாம் சொல்ல முடியாது தான். இருந்தும் வந்து உங்களுக்கான ஒரு முக்கியமான பதிவுன்னு சொல்லும்போது பார்த்தோம்னா இதை நான் சொல்லி தான் ஆகணும், அதனால் சொல்கிறேன். தெய்வ வழிபாட்டில் வந்து இருக்கிறவங்க இல்லாதவங்களை விட உண்மையாக மனசளவில் நாம் சித்தர்களை கூப்பிடும்போது எப்பேற்பட்ட விஷயமா இருந்தாலும் நமக்கு சொல்லித்தர வந்துடுறாங்க. அது இந்த வாசி எடுக்கும் போதெல்லாம் வாசி தானாக எனக்கு ஓடுது. எல்லாருமே யூடியூப்பில் சொல்கிறாங்க, இது வாசி அது வாசி இது வாசின்னுட்டு. ஒவ்வொருத்தனுக்கும் ஓடும் போது தான் தெரியும் எது வாசி உண்மையானதுன்னுட்டு. அப்போ யூடியூப்பில் 1000 பேர் 1000 விதமாக சொல்லிக்கிட்டு இருக்காங்க. குண்டலினி பயிற்சி, யோக முறை, லம்பிகா யோகம், கிரியா யோகம், பிராணாயாமம், நிஷ்டை, இன்னைக்கு எல்லாத்தையும் நான் சொல்கிறேன். அவங்கவுங்க அவங்கவுங்க அனுபவத்தை சொல்கிறாங்க. ஆனால் இந்த வாசி ஓட்டன்றத அவங்கவுங்க உணர்ந்து பார்த்தா தான் தெரியும் உண்மையான வாசி எது, இந்த வாசிக்கான அடிப்பொருள் எங்கே இருக்குது, இதனுடைய மூல கருத்து எங்கே இருக்குதுன்றதெல்லாம் வந்து இந்த வாசி ஓடும்போது நானே இப்போ தான் உணர ஆரம்பிச்சிருக்கேன். உணர ஆரம்பித்ததுனால தான் தெரியுது எனக்கு இதுதான் வாசி பழகுது. இப்போ வாசி ஓட்டினாக்கா ஒருத்தவங்க இங்கேருந்து ஓடுறாங்க, அது எடுக்கிறது எங்கேருந்து எடுக்குதுன்றத வந்து இந்த வாசி யோகத்தில் தெரிஞ்சுக்குங்க. இங்கே வாங்க, முழுமையாக வந்து வாசி யோகத்தை கற்றுக்குங்க. இது வந்து கல்யாணம் ஆனவங்க தான் பண்ணணும், கல்யாணம் ஆகாத 20 வயசுக்கு மேலே 45 வயசுக்குள்ளே இதை முழுமையாக கற்றுக்கணும். இதை கற்றுக்கிட்டு நல்ல விஷயத்தை பண்ணும்போது நிறைய வந்து சாதிக்கலாம். இதில் மக்களுக்கான விஷயம் இது வந்து சும்மா வந்து சாமியாருங்க தான் பண்ணுவாங்க, சாமி தான் வந்து இவங்க மட்டும்தான் வாசி பாடுவாங்க, அதெல்லாம் எதுவுமே கிடையாது. சித்தருங்க வந்து சொல்லிட்டு போன விஷயமே இது உயிர் நாத சக்தி. அப்போ இந்த ஆன்மாவை வந்து நம்ம வந்து உயர்ந்த நிலைக்கு கொண்டுன்னு போகிறது தான் வாசினுடைய நிலையே. அப்போ இந்த ஆன்மாவை வந்து எந்த அளவுக்கு நம்ம உயர வைக்கணும்? மது, மாது, சூது இதெல்லாம் வந்து இந்த ஆன்மாவை உயர வைக்க முடியாது. அதே மாதிரி பணம் காசுலேயும் உயர வைக்க முடியாது. பணத்தை வச்சுக்கலாம், கடைசியில் போகும்போது அதை எடுத்துகிட்டு போக முடியாது. நான் அந்த வாசி ஓட்டம் ஓடும்போது வாழ்க்கையில் எந்த கட்டத்தில் நாம் இருந்தாலும் நம்மளை கொண்டுட்டு போய் சேர்த்துடும் இறைவனடி. அதுதான் ஏகாந்த பொருளும் இறைவனடி சேரும் முன்னே ஈசன் அடியாராக இருந்தாலும் அடிபாதங்கள் கண்டு முடிபாதத்தை பாருன்னாங்க. அப்போ திருவடி தான் முதல்ல பார்க்க முடியும். நம்ம திருவடிக்கு கொண்டுன்னு போகிறது இடகலை பின்கலை தான். அப்போ இந்த வாசினுடைய நிலையே வந்து முழுமையாக நாம் தெரிஞ்சுக்கிறது. சந்திரகலை சூரியகலை எல்லாம் சுடுமுனான்றாங்க. இந்த சுடுமுனையே பேசாதீங்க. முதல்ல கால் எதுன்னு தெரிஞ்சு அதுக்கப்புறம் காலை பிடிச்சி தான் மேலே போகணும். எல்லாரும் நிஷ்டையில் போ, பிராணாயாமத்தில் போ, சுடுமுனையில் போன்றாங்க. அதெல்லாம் வேலையே ஆகாது. நீ எதை பிடிச்சி போனாலும் சரி, கால் அறியாதவன் ஒன்றும் பண்ண முடியாது. அங்கே போய் வந்து லோல் படணும். முதல் விஷயம் என்னென்னா, தொட்டு காட்டாத வித்தை சுட்டு போட்டாலும் வராது. அப்போ நீ அங்கே போய் என்னென்ன துன்பத்தை அனுபவிக்கணுன்றதெல்லாம் வந்து உனக்கு தெரியாமல் போய் மாட்டிக்குவ. பாதி வழியில் போய் மாட்டிக்கினா அங்கே ஒன்றுமே பண்ண முடியாது ராஜா. எந்த ஒரு குத்தத்துலையும் சொல்லித்தரவன் கரெக்டாக இருந்தால் மட்டும்தான் அங்கே வந்து தீர்வு தெளிவு கிடைக்கும். சொல்லித்தரவங்க தெளிவு இல்லைன்னு வச்சுக்கோங்க, 1000 பேர் வீடியோவை போட்டு 1000 பேர் சொல்லிட்டு போயினே இருப்பான். இங்கே வா, இதுக்குள்ளே போனால் நேராக கடவுளை கண்டுடலாம். கடவுளை கண்டுடுவேன், கடவுளை கண்டுட்டு அங்கேருந்து இறங்கி எப்படி வருவேன்? போனவனா நின்றுன்னு அங்கேயே போயிட்டு அப்படியே திருவண்ணாமலையில் நிறைய பேர் சுற்றிட்டு இருக்காங்க போல, அந்த மாதிரி சுற்றிக்கிட்டு தான் இருக்க முடியும். திரும்பி கீழே வந்து நீ எதை பார்த்த, என்னென்ன பார்த்த, உனக்கு அங்கே என்னென்ன காட்சி கிடைச்சிது, எந்தெந்த இறைவன் உனக்கு உதவுனாங்க, நீ போயிட்டு வந்து மக்களுக்கு வந்து உபயோகமாக வந்து எடுத்து சொன்னாதான் மக்களுக்கு புரியும். நீ எதையுமே சொல்ல முடியாத, நீ மென்டலாகவே இறங்கி வந்து அங்கே என்ன பண்ண போற? போய் ஒன்றுமே பண்ண முடியாது. எல்லாரும் போயிட்டோம், நான் நேராக போயிடுவேன், நேராக போயிடுவேன். வாசி அங்கே போக ஆரம்பிச்சிச்சு, நெத்திக்கு நேருக்காக ஓட ஆரம்பிச்சிச்சு. நெத்திக்கு நேர் ஓடுறது முக்கியம் கிடையாது, இங்கே ஓடணும், இங்கே ஓடி அப்புறம் ஓடணும் நெத்திக்கு நேர். நீங்கள் ஸ்ட்ரைட்டாக இப்படி எடுத்துன்னு போகிறேன் இப்படி எடுத்துன்னு போகிறேன்னா என்ன பெருமூச்சையாக விட போகிறீங்களா இல்லை சிறு மூச்சை விட போகிறீங்களா? ரெண்டு மூச்சையும் சேர்த்து பிடிச்சி எடுத்துன்னு போயிடாது உள்மூச்சு. அப்போ அந்த உள்மூச்சு எடுக்கணும். அப்போ சிவநாதான்றது வந்து நமக்குள்ளே கேட்கணும். நாதம் கேட்கறதுக்கு முன்னாடி வந்து நாம் உள்ளே ஒடுங்கணும். பண்பும் பணிவும் உள்ளே இருக்கும்போது தான் வந்து நாதம் கேட்கணும். நாங்கள் அந்த நாதம் கேட்கும்போது நாம் ஒடுங்கி நிற்கணும். தானாக போய் நாம் ஒடுங்கிடலாம். இந்த இடத்துல நேராக கையை வச்சு இந்த இடத்துல நேராக கொண்டுட்டு போய்டும், நேராக மேலே போய்டும், மேலே போய்டும். நானும் நிறைய வீடியோ பார்த்துக்கிட்டு தான் வரேன். இங்கேருந்து மேலே ஏறிச்சுன்னா வண்டு மேலே ஏறுது, பூச்சி மேலே ஏறுது, அதெல்லாம் எதுவும் மேலே ஏறாது. நீ அனுபவிச்சு பார். ஒவ்வொரு சக்கரத்துக்கும் ஒவ்வொரு அனுபவம் கிட்டும் உனக்கு. மூலாதாரத்தில் ஆரம்பிக்கும் போது மூலாதாரத்துலேருந்து சகசிரதளம் போகிற வரைக்குமே உனக்கு ஒவ்வொரு அனுபவம். ஒரு சக்கரத்துக்கான இந்த அனுபவம் அந்த இடத்துல கிட்டலைன்னா பேசு, அப்பேற்பட்ட அனுபவம் கிட்டும். இப்போ இங்கேருந்து நாங்கள் கடலூரில் இருக்கோம். கடலூர்லேருந்து நாங்கள் பழனிக்கு போகிறோம்னா பழனிக்கு போகிற வழி நீட்டுக்கும் என்னென்ன கடை இருக்குன்னு பஸ்ஸில் போகணும், இல்லை நடந்து போகும்போது போகிறவங்களுக்கு தெரியும் பயணத்தில். நீ நேராக இங்கே கண்ணை மூடி அங்கே எட்டுன்னு போயிட்டு தூங்கினே போய் தூங்கினே வந்தனாக்கா உனக்கு என்ன தெரியும்? எதுவுமே தெரியாது. அப்போ அனுபவம் கிட்டணும். அனுபவம் தான் முக்கியமாக வேலை செய்வாங்க. அப்போ சிறு தெய்வமா பெரு தெய்வமா இங்கே அதெல்லாம் கிடையாது. முத தெய்வம் அருள் பெருஞ்சோதி. அந்த அருள் பெருஞ்சோதியை நம்ம காணணும்னா கரெக்டான பயிற்சியை பண்ணி கரெக்டாக நம்ம கொண்டுட்டு போகலாம். அப்போ நமக்கு குரு இல்லையே, நாம் எப்படி பயிற்சி பண்ணணும் ன்னுட்டு நிறைய பேர் வந்து இதில் ஏமாந்துருக்காங்க. இன்றைக்கி பயிற்சிக்கு வராத காரணம் என்னன்னாக்கா, உண்மையான குருவை வந்து ஒதுக்கிட்டு பொய்யான குருவை தேடி போயிட்டு நான் வீணத்தை விருதா மாறாதான் ஆகிறாங்க எல்லாம்.
ஏதோ பழமொழி கிராமத்துலலாம் சொல்லுவாங்க எங்கள் ஊர் சைட்லாம், மேயிற மாட்டை நக்கிற மாடு கெடுக்குதுன்னுட்டு. அந்த மாதிரி இந்த யூடியூப்பில் வீடியோ போடுறவங்க பூரா பேருமே அப்படி தான் போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஒன்றுமே தெரியலனாலும் சித்தருங்க பாடல் புக்கை அந்த புக்கை எடுத்து வச்சுக்கிறாங்க. பெரும்பாலும் பார்த்தோம்னாக்கா வந்து அகத்தியர் ஐயாவது இல்லைனாக்கா போகர் ஐயாவது, அப்படி இல்லைனா காகபுசந்தர் ஐயாவது, நீ புக்கை எடு ராஜா, புக்கை எடுத்து நீ சொல்கிற அனுபவம் எந்த இடத்துல கிட்டுது கரெக்டாக சொல்லு. ஆனால் நீயும் தெரியாத வரவங்களையும் குழப்பி தேவையில்லாத நீ ஒரு பதிவை போட்டு அவன் குடும்பத்துக்கு உன்னால் பதில் சொல்ல முடியுமா? உணர்ந்து பார்த்தா நீ சொல்லு, இல்லையா பதிவிடுறத விட்டுட்டு வேலையை பாரு. நான் ஏகப்பட்ட பேர் தாடி மீசையை வச்சுக்கிட்டு நான் உண்மையான யோகி, நான் வந்து உண்மையான சித்தர், நான் உண்மையான ஞானி, நான் இன்னைக்கு அப்படி தான் பல பேர் தெரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. உண்மையை முதல்ல அறியாதவன் தான் இன்னைக்கு ஞானியாக இருக்கிறான். நெத்தியில் வந்து ஃபுல்லாக பூசையை போட்டுக்கிறது, கழுத்தில் கொட்டையை கட்டிக்கிறது, மாலையை போட்டுக்கிறது. நான் இந்த சைடில் பார்த்தோம்னாக்கா ஃபுல்லாக செல்லில் என்னென்ன ஓடுதுன்னு நோட் பண்ணிக்கினே உக்காந்துட்டு இவங்க கேள்வி கேட்குறாங்கன்னா, ஆ சொல்லுங்கள் இந்த இடத்துல வாசி ஓடும், இப்போ இத்தனை மணிக்கு எடுத்துரும், இப்படி தான் வீடியோ ஃபுல்லாக ஓடிக்கிட்டு இருக்குது. அதனால் தயவுசெய்து அதெல்லாம் பண்ணாத. ஐயானுடைய நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள், ஃபோனில் வந்து பேசுங்க, நேரடியாக பேசி வாசியை அன்னைய பொழுதுலே வந்து நேரடி தீட்சை கொடுப்பாங்க. கரெக்டாக சக்கரத்தை நீங்கள் உட்காந்த இடத்துலையே உட்காந்து ஃபுல்லாக ஆக்டிவேஷன் பண்ணுறத நேரடியாக பண்ணி பார்த்துக்குங்க. பண்ணி பார்த்துக்கிட்டு உங்களுடைய தொன்மையை ஆராய்ஞ்சிக்குங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் யார், எதுக்காக வந்திருக்கோம், நம்ம எடுத்து வந்திருக்கிறதே பிறப்பு வந்து பிறப்பாக இருக்கிறதுக்கு தான் வந்திருக்கோம். பணங்காசுலாம் இதில் வேலை கிடையாது, பொருளாதாரம் வேலை கிடையாது. நாம் யாருன்றதை தெரிஞ்சுக்கிறது இதுதான் உண்மையான விஷயம். இதை தெரிஞ்சுக்கினீங்கனாக்கா கடவுள் கட்டாயம் நமக்கு எல்லா வகையிலையும் உதவியாக இருப்பாங்க. இதை தெரிஞ்சிக்காத நம்ம விடுறதுனால தான் பல ஏமாத்து பேர்கிட்ட போயிட்டு மாட்டி நிறைய பேர் வந்து அவன் மகானாக இருப்பானா, இவன் ஞானியாக இருப்பானா, இவன் சித்தராக இருப்பானா. என்ன சித்தத்தை கடந்தவங்க சித்தர். அப்போ எல்லாருமே என்ன சொல்லிகிட்டு இருக்காங்க, நீ சித்தத்தை கடந்துட்டியா லூசு, நான் சித்தத்தை கடந்ததை விட்டுடு, நீ உண்மையானவங்களை போய் தேடு. நீ உக்காந்த இடத்துலயே வந்து காவி துணி கட்டினவன் பூரா சாமியாருன்னுட்டு போயிட்டு போயிட்டு கோயிலில் பூசாரி வேலை பார்க்குறவங்ககிட்ட இருந்து அடிப்படையில் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, பூஜைக்கு போய் கொடுத்த உடனே அவங்ககிட்ட ஏங்க என் குடும்பம் நல்லா இருக்கணும், நீ இதை பண்ணியா எல்லாமே நல்லா இருக்கும், இதை பண்ணிட்டேன்னா போதும், இதை பண்ணாத அதெல்லாம் விட்டுட்டு தேவையில்லாத விஷயத்தெல்லாம் பண்ணிக்கினேன், வாசி பண்ண, பிராணாயாமம் பண்ண, குண்டலினி சக்தி பயிற்சி பண்ண, வாசி மூச்சு பயிற்சி பண்ணுறான், நான் நாக்கை அறுத்துக்கினா நாக்கை அறுத்துக்கினா லம்பிகா யோகம் பண்ணான்றீங்க. எல்லா பயிற்சியும் பார்த்தா கொடுமையாக இருக்குது உங்களை நினச்சி. இதுக்கப்புறம் மறுபடியும் வரணும் போல இருக்குது பல சாமியாருங்க உங்களுக்கு உண்மையை சொல்கிறதுக்கு. ஏகப்பட்ட பேர் வந்து சொல்லியும் திருந்தலை. நாங்கள் சொல்லி இன்னும் வரப்போகுதுன்றது ஒரு பக்கம் இருந்தாலும் இதுக்கப்புறமாவது கொஞ்சம் சிந்திங்க. நான் வாசித்தன்மைனா என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா உண்மையானவங்களா இந்த பயிற்சிக்கு இது கரெக்டாக இருக்குதான்றதை வந்து தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் பயணிங்க. வாழ்க்கையில் தேவையில்லாத வாழ்க்கையை இழந்துடாதீங்க. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. குருவே துணை.